ஸ்ரீ குருப்பியோ நமக. நான் படித்த ஒரு கதை. ஒரு ஊரில் ஒரு சாது இருந்தாராம். அவருக்கு ஒன்றுமே தெரியாது, சூதுவாது எதுவுமே தெரியாது, யார்கிட்டேயும் அனாவசியமாக பேசவும் மாட்டார். அவர் வந்து டெய்லி காத்தால யார் வீட்லையாவது போயிட்டு சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு படுத்து படுத்து தூங்கி இப்படியே அவர் வாழ்நாளை கழிச்சிட்டு இருந்தாராம். அதை பார்த்துட்டு கொஞ்ச நாள் கழித்து அந்த ஊர் மக்கள்லாம் வந்து, ஏன்பா நீ இப்படி இருக்கிறதுக்கு ஒரு மடத்தில் போய் நீ சேர்ந்துரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். சரி, இதுவும் நல்ல யோசனையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மடமாக தேடி அலைஞ்சாராம். கடைசியில் ஒரு மடம் வந்தது. அந்த மடத்தில் இருக்கிற குருவை பார்த்த உடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷம். காரணம் என்னென்னா, அந்த குரு வந்து நல்ல வாட்ட சட்டமாக கொழுக்கு முழுக்குன்னு இருந்தாராம். ஆஹா, இந்த குரு கிட்ட போய் நம்ம சேர்ந்தோன்னா சாப்பாடுக்கு பஞ்சம் இருக்காது, கண்டிப்பாக நல்ல சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு கிட்ட போய், என்னை இந்த மடத்தில் ஒரு சிஷ்யனாக ஏற்றுக்கோங்க, எனக்கு யாருமே கிடையாது, அதனால் என்னை என்னோடய சிஷ்யனாக ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு கிட்ட போய் கேட்குறாராம். அந்த குரு இவரை பார்த்துட்டு இவரோட இன்னசென்ஸ் அவருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. சரிப்பா, நீங்கள் வந்து தங்கிக்கோ, எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, ஆனால் என்னோடய பஜனை பாட்டு சொற்பொழிவு என்னோடய பூஜை எல்லாத்துலேயும் நீ தவறாமல் கலந்துக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நமக்கு தான் சாப்பாடு கிடைக்க போதே, சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒத்துன்றாராம். இது அப்படியே நாட்கள் போகுது. நல்லா சாப்பிட்றாரு, நல்லா தூங்குறாரு, நல்லா பஜனை பூஜை எல்லாத்தையும் அட்டன் பண்ணுறாரு. இப்படியே பொழப்பு போயிடுச்சு. ஒரு 15 நாள் ஆச்சாம். 15ஆம் நாள் காத்தால இவருக்கு ரொம்ப பசி, சாப்பாடு வரல. என்னன்னு போய் சமையல் கட்டில் போய் பார்த்தா யாருமே சமைக்கவே இல்லையாம். எல்லாரும் பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்களாம். ஒரு சமையல்காரர்கிட்ட போயிட்டு இவர் கேட்குறாரு, ஏன் இன்னைக்கு எதுவுமே சமைக்கலையா, எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு போய் கேட்டாராம். இல்லைப்பா, இன்னைக்கு வந்து ஏகாதசி விரதம், நாங்கள் யாரும் சமைக்கவும் மாட்டோம் சாப்பிடவும் மாட்டோம், அதனால் இன்னைக்கு சாப்பாடு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். இதை நீங்கள் முதலையே சொல்லியிருந்தா நான் வேறு மடத்தை பார்த்துருப்பேனே நான் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு சாப்பாடு இல்லாமல் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி குரு கிட்ட போகிறாராம். குரு கிட்ட போயிட்டு, இன்றைக்கி எனக்கு சாப்பாடு இல்லாமல் இருக்க முடியாது, எனக்கு கண்டிப்பாக சாப்பாடு வேணும், எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொன்னோடனே நான் வேறு மடத்துக்காவது போயிருப்பேன் அப்படின்னு குரு கிட்ட போய் சொல்கிறாராம். குரு சொன்னாராம், நீ எந்த மடத்துக்கு போனாலும் ஏகாதசி விரதத்துக்கு சாப்பாடு யாருமே போட மாட்டாங்க, எல்லாருமே எல்லா மடத்துலேயுமே விரதமாக தான் இருப்பாங்க. நான் வேணால் உனக்காக ஒரு ஃபேவர் பண்ணுறேன், என்னென்னா உனக்கு கொஞ்சம் அரிசியும் பருப்பும் கோதுமாவும் நான் தரேன், அதோ அந்த மலைக்கு கீழே இருக்கிற மரத்தடியில் உக்காந்து உனக்கு தேவையான சாப்பாடை நீயே சமைச்சு சாப்பிட்டுக்கோ. ஆனால் ஒரு நிபந்தனை என்னென்னா, நீ சமைச்ச சாப்பாடை சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி அவர் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நீ சாப்பிடணும், பரவாயில்லையா அப்படின்னு கேட்டாராம். சரி, நமக்கு தான் சாப்பாடு கிடைக்க போதே அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு எல்லா பொருளையும் வாங்கிட்டு அதே மாதிரி மரத்துக்கு கீழே போய் உக்காந்து சமைக்க ஆரம்பித்தாராம். இவருக்கு சமைக்க தெரியாது, ஆனாலும் ஏதோ ஒன்று ரொட்டியெல்லாம் தீஞ்சு போச்சாம். ஆனாலும் பரவாயில்ல, ஏதோ பசிக்காகுமேன்னு சொல்லிட்டு சமைச்சு வச்சுட்டு ஒரு துளசி தளத்தை எடுத்து அதில் போட்டுட்டு சுவாமியை கூப்பிட ஆரம்பித்தாராம். அவருக்கு தெரியாது சுவாமி நேரில் வந்து சாப்பிட மாட்டார், அரூபமாக தான் வருவார் அப்படின்றது அவருக்கு தெரியாது. ஏன்னா அவர் ஒரு இன்னசென்ட், அவருக்கு ஒன்றுமே தெரியாது.
சுவாமி வந்து சாப்பிடுவார் போல அப்படின்னு நினச்சிட்டு ராமா வாங்கோ, ராமா வாங்கோ, ராமா வாங்கோ, வந்து சாப்பிடுங்கோ அப்படின்னு பாட ஆரம்பிச்சாராம். ராமர் எப்படி வருவார்? ரொம்ப நாழியாக ராமர் வரவே இல்லையாம். இவருக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சாம். அவர் வந்து சாப்பிட்டா தானே நம்ம சாப்பிட முடியும், குருவுக்கு வாக்கு கொடுத்துருக்காரே, என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும்போது ஒருவேளை நம்ம வந்து வடை பாயாசத்தோட சாப்பாடு அங்கே கிடைக்கும், நம்ம வெறும் தீஞ்ச ரொட்டி தானே வச்சுருக்கோன்றதுனால தான் சுவாமி வரலையோ அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு, இந்த பாருங்கோ, நீங்கள் ஒழுங்காக நான் கொடுக்குறதே சாப்பிட்ருங்கோ, நீங்கள் இன்றைக்கி அங்கே போனால் உங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காது, வெறும் பட்னியாக தான் நீங்கள் இருக்கணும், எங்கிட்ட வந்தால் இந்த தீஞ்ச ரொட்டியாவது உங்களுக்கு கிடைக்கும், அதனால் தயவுசெய்து சாப்பிட வாங்கோ, ராமா சாப்பிட வாங்கோ, ராமா சாப்பிட வாங்கோ அப்படின்னு திரும்பியும் பாட ஆரம்பித்தாராம். உடனே மேலே வந்து சீதாதேவி வந்து ராமர்கிட்ட சொல்கிறாராம், பாவம் இந்த சாதுவை பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்குது, வாங்க நம்ம ரெண்டு பேரும் போய் சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொன்னோடனே சரின்னு ரெண்டு பேரும் இறங்கி கீழே வராங்க, பூலோகத்துக்கு வராங்க. நம்ம சாதுவுக்கு ரொம்ப ஷாக்கு. ஏன்னா அவர் சமைச்சது ரெண்டே பேருக்கு, ஆனால் வந்திருக்கிறது ரெண்டு பேர், தன்னோடு சேர்த்து மூணு பேர். சீத்தையை பார்க்குறாராம், சாப்பாடை பார்க்குறாராம், சீத்தையை பார்க்குறாராம், சாப்பாடை பார்க்குறாராம். என்ன பண்ணுறதுனே தெரியல. சரி வந்துட்டாங்க என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இருந்த சாப்பாடை நிறத்து ரெண்டு பேருக்கும் போட்டுறாராம். இங்கே சட்டியில் பார்த்தா சாப்பாடே இல்லை. சரி என்ன பண்ணுறது, இன்றைக்கி நமக்கு ஏகாதசி பட்னி தான் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு வெறும் தண்ணியை குடிச்சிட்டு அவர் பாட்டு படுத்துடுறாரு. அன்னைக்கு பொழுது போயிடுது. திரும்பி 15 நாள் நல்லா சாப்பாடு தூக்கம் இப்படியே போகுது. 15வது நாள் திரும்பியும் ஏகாதசி விரதம் வருது. ஏகாதசி விரதம் வந்தவுடனே அந்த குரு கிட்ட போய் இவர் வந்து எனக்கு இன்னைக்கு 3 பேர் சாப்பிட்ற மாதிரி சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாராம். குருவும் என்ன நினச்சிட்டாருன்னா, சரி ராத்திரி வரைக்கும் இவர் வச்சுப்பார் போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாப்பாடு பொருள்லாம் கொடுத்து அனுப்புகிறாராம். அன்றைக்கும் அதே மாதிரி அவர் சாப்பாடெல்லாம் பண்ணி வச்சுட்டு ராமா வாங்கோ சீத்தையோட வாங்கோ, ராமா வாங்கோ சீத்தையோட வாங்கோ அப்படின்னு கூப்பிட்றாராம். ராமர் சந்தோஷப்பட்டு சீத்தையோட லக்ஷ்மணனையும் கூட்டின்னு வராராம். இவர் லக்ஷ்மணனை பார்க்குறாரு, சாப்பாடை பார்க்குறாரு, லக்ஷ்மணனை பார்க்குறாரு, சாப்பாடை பார்க்குறாரு. என்னடா நம்ம 2 பேரை எதிர்பார்த்தோம், 3 பேராக வந்துட்டாங்களே, சரி வந்தவங்களை திருப்பி அனுப்ப முடியாதேன்னு சொல்லிட்டு தன்னோட சாப்பாடையும் சேர்த்து 3 பேருக்கும் நிறத்து போட்டு அனுப்பிச்சிடுறாராம். அவங்களும் சந்தோஷமா 3 பேரும் சாப்பிட்டு போயிடுறாங்க. இவருக்கு சாப்பாடு இல்லை. சரி அன்னைக்கும் நமக்கு பட்னி, ஏகாதசி பட்னி தான் அப்படின்ட்டு அன்னைக்கு படுத்து தூங்கிட்டு திரும்பி அடுத்த நாள்லேருந்து 15 நாள் இதே மாதிரி மடத்தில் கழிஞ்சாச்சு. திரும்பி அடுத்த 15வது நாள் ஏகாதசி விரதம் வந்தோடனே குரு கிட்ட போயிட்டு இன்னைக்கு எனக்கு இன்னும் கொஞ்சம் சாமான் சேர்த்து கொடுங்கோ அப்படின்னு சொன்னோன்னே குரு யோசிக்கிறாராம், எதுக்கு இவர் திரும்ப திரும்ப இப்படி கேட்குறாரு, சரி பரவாயில்ல கொடுத்துருவோம், பசி தாங்கலை போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து அனுப்பிச்சிடுறாராம். அதே மாதிரி சமைச்சு முடிச்சுட்டு துளசி தளத்தை போட்டுட்டு ராமா வாங்கோ சீத்தையோட வாங்கோ லக்ஷ்மணனோட வாங்கோ சாப்பிட வாங்கோ, ராமா வாங்கோ சீத்தையோட வாங்கோ லக்ஷ்மணனோட வாங்கோ சாப்பிட வாங்கோ இப்படின்னு பாடுறாராம். பாடின உடனே எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். ராமர் சீத்தையும் லக்ஷ்மணனோடையும் சேர்த்து அனுமாரையும் கூட்டின்னு வந்துடுறாராம்.
அப்போ இங்க வரும்போது 4 பேர் வராங்க. இவர்ல அனுமாரை பார்க்கறாரு, சாப்பாடை பார்க்கறாரு, அனுமாரை பார்க்கறாரு, சாப்பாடை பார்க்கறாரு. 4 பேருக்கு தானே நம்ம சமைச்சு வச்சிருக்கோம், இங்கேயே 4 பேர் இருக்காங்களே, அப்ப நமக்கு சாப்பாடு அவ்வளவுதான் இன்னைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 4 பேருக்கும் நல்ல வயிறு நிறைய நிறத்து போட்டு அனுப்பிச்சிடுறாராம். அன்னைக்கும் இவர் ஏகாதசி விரதம், பட்னி தான். சரி, அன்னைக்கும் முடிஞ்சுது. அடுத்த 15 நாள் இப்படியே போயிடுறது. இந்த வாட்டி சாது போயிட்டு குரு கிட்ட போய், எனக்கு வந்து சாப்பாடுக்கு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி சாமான் வேணும், எனக்கு ஒரு 10 கிலோ அரிசி, 10 கிலோ பருப்பு, 10 கிலோ மாவு எல்லாம் கொடுங்க, எனக்கு பத்த மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாராம். குருவுக்கு என்ன இவன் இப்படி கேட்குறான், இவன் என்னதான் பண்ணுறான், நம்மக்கிட்டேருந்து பொருளெல்லாம் வாங்கின்னு போய் வெளியில் போய் விற்கிறானோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தில், சரி இதை எப்படியாவது நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிஷ்யர்களை கூப்பிட்டு அவன் என்ன கேட்குறானோ எல்லாத்தையும் கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறாராம். சிஷ்யர்களும் எல்லாம் கொடுத்து அனுப்பிச்ச உடனே பின்னாடியே இவனை ஃபாலோ பண்ணிட்டு குருவும் போகிறாராம். இந்த சாதுவை ஃபாலோ பண்ணிட்டு போகிறாராம். சாது என்ன பண்ணுறாராம், நேராக வந்து மரத்தடியில் அவ்வளோ பொருளையும் கீழே வச்சுட்டு சமைக்காம ராமா வாங்கோ, சீதா வாங்கோ, லக்ஷ்மணா வாங்கோ, ஹனுமான் வாங்கோ, எல்லாரும் சாப்பிட வாங்கோ அப்படின்னு பாட ஆரம்பிக்கிறாராம். திரும்பி அதே மாதிரி இதெல்லாம் குரு பார்த்துட்டே இருக்கார். இவர் கூப்பிட்டது தான் தாமதம். ராமா, சீதா, லக்ஷ்மண், ஹனுமான், பரதன், சத்ருகனன் சொல்லிட்டு ஒரு கௌசலா, கைகேயி, சுமித்ரேன்னு சொல்லிட்டு மொத்த பரிவாரங்களும் அங்கே வந்து இறங்கிடுறாராம். இறங்கின உடனே இவர் பார்க்குறாராம். பார்த்துட்டு, நீங்கள் எத்தனை பேரை கூட்டின்னு வருவீங்கன்னு எனக்கு தெரியாது, அதனால நான் சமைக்கலை, சமைச்சாலும் எனக்கு ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல, அதனால இங்கே இருக்கிற பொருளை வச்சு நீங்களே சமைச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னோடனே கோபத்தோட சொல்கிறாராம் அந்த சாது. உடனே ராமர் வந்து சரி நான் சமைச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சமைக்க ஆரம்பிக்கிறாராம். சீதா வந்து காய்கறி கட் பண்ணுறாங்களாம், லக்ஷ்மணர் போயிட்டு மரத்தை உடைச்சுன்னு வராராம், அனுமார் போய் குச்சிகளெல்லாம் எடுத்துன்னு வராராம். ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு வேலையை செஞ்சு தடபுடலாக சமைக்க ஆரம்பிச்சாச்சு. இவங்க சமைச்சு இருக்கிற அழகை பார்த்து மேலே வானுலகத்தில் இருக்கிற அத்தனை தேவர்களும் கீழே இறங்கி வந்து இதை சந்தோஷமாக ஒரு திருவிழா கோலமாக இதை கொண்டாட ஆரம்பிச்சிடுறாங்களாம். இதெல்லாம் இவர் பார்த்துட்டு கோவத்தோட பசியோட இவர் தூங்க ஆரம்பிச்சிடறாரா அந்த சாது. குருவோட கண்ணுக்கு இது எதுவுமே தெரியலையாம். நேரா அந்த சாது கிட்ட வந்து, ஏன்பா இவ்வளோ சாமான் வாங்கிட்டு வந்தியே, நீ சமைக்காம நீங்க படுத்து தூங்கிட்டு இருக்கியே, நீ என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோபமா கேட்கிறாராம். அதை பார்த்துட்டு இந்த சாது ராமர்கிட்ட கேட்கிறாருல்ல, என் கண்ணுக்கு தெரியுறீங்க, இவர் கண்ணுக்கு தெரிய மாட்டேன்றீங்களாமே, நீங்க இவருக்கும் காட்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே எல்லாரும் குருவோட கண்ணுக்கும் காட்சி கொடுக்குறாங்களாம். குரு பார்த்த உடனே கண்ணுல ஆனந்த கண்ணீர் பெருகி வழிஞ்சிருத்தான். இத்தனை வருஷமா நான் ராமரை கூப்பிடுறேன், என் கண்ணுக்கு அவர் தெரியல, ஒண்ணுமே மனசுல இல்லாத, மனசுல எந்த விதமான கள்ளமும் இல்லாத தூய அன்போட நீ கூப்பிட்ட குரலுக்கு ராமர் வந்துட்டாரு, நீ தான் பெரிய தியாகி, நீ தான் பெரிய குரு அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த கண்ணீரோட அவரை கட்டி தழுவிண்டாராம்.
இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, எந்த விதமான சூதுவாது, வஞ்சனை, கோபம், பொய், பொறாமை எதுவுமே இல்லாமல் ஒரு குழந்தைத்தனமான மனசோட, ஒரு அப்பாவித்தனமான மனசோட, கள்ளங்கபடமில்லாத மனசோட நம்ம எப்போ சுவாமியை கூப்பிட்டாலும் அவர் நம்ம கண்டிப்பாக நம்ம கிட்ட வந்து நிற்பார் அப்படின்றது இந்த கதை மூலமாக நமக்கு எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். நன்றி.